O S Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஆடி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆடி மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம பார்க்க போறோம். ஆடி மாதம்னாவே அற்புதமான ஒரு மாதம். அதாவது அம்மனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குறதுக்கூடிய ஹைகிரீவர் பிறந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். ஸோ அதனால நிறைய சிறப்புகள் வாய்ந்தது இந்த ஆடி மாதமா இருக்கு. அதாவது இந்த ஆடி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சந்திர பகவான் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சந்திரன் வந்து கடகராசியில வந்து இருக்கிறதுனால சந்திரனுடைய வீடு அது கடகராசி. ஸோ அங்கே வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி அடையும் போது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர சேர்க்கை இருக்கு. ஸோ இதனால இந்த மாதம் எப்படி இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குன்றத சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே வீட்டில் நடக்கலைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஏக்கம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதாவது திருமண தடை, குழந்தையின்மை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்துருப்பீங்க. பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேருந்து விடுபட போறீங்க. நிறைய வந்து பார்ட்னர் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்னருக்குள்ளேயே, அதாவது கணவன் மனைவிக்குள்ளேயே வந்து ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருக்குள்ள பிரிவுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து விடுபட போறீங்க. அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க ஆடி மாசம் வந்து புது தம்பதிகள் பிடிச்சு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு, பட் பிரிஞ்ச தம்பதிகள் வந்து இந்த ஆடி மாசம் ஒண்ணு சேர போறாங்கன்னா அது ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் சொல்லலாம். அது மாதிரி பிரிஞ்சு இருக்கிற தம்பதிகள் எல்லாருமே கண் அதாவது ரிஷபராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா கன்ஃபார்மா உங்களுடைய பார்ட்னர் உங்களை தேடி வர போறாங்க, உங்களை பிரிஞ்சுக்க போறாங்க. அதாவது லவ்வர்ஸா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவு வந்து பிரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒண்ணு சேர போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய அதாவது நீங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிலே போயிட்டு இப்போ உட்காந்துருக்காரு. அதாவது சுக்கிரன் வீட்லயே சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால நிறைய விதத்துல அதாவது லாபம்ன்றது வந்து நீங்க எதிர்பார்த்திராத அளவுக்கு லாபம், அபரிதமான பணப்புழக்கம் இந்த மாதம் கண்டிப்பா இருக்கும். அதுவும் இல்லாம இந்த மாதம் வந்து அம்மனுக்கு உகந்த மாதம் ஆடி மாதம். உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். ஸோ சுக்கிரன்னாவே என்ன? லக்ஷ்மி தான். ஸோ அதனால அல்ல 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 பணத்தை இந்த லக்ஷ்மி தேவி ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுத்துட்டே இருக்க போறாங்க. நான் வந்து ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷனே வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே ப்ரொமோஷன் வீடு தேடி வரப்போகுது. அதே மாதிரி வேலை விஷயமா வெளியூர் போகணும்னு நினைச்சிட்டு இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா வெளிநாட்டு பயணம்ன்றது அமைய போகுது. அதே மாதிரி இந்த சிறு தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் முன்னேற்றமே இல்லை. அதாவது இந்த டீ கடை வச்சிருக்கவங்க, சின்ன சின்ன பழக்கடை வச்சிருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முன்னேற்றமே இல்லை. அதே மாதிரி ஃபேன்சி ஸ்டோர், ஏன்னா சுக்கிரன்னாவே அந்த அவங்களுடைய அந்த திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொழில்னு பார்க்கும்போது ஃபேன்சி ஸ்டோர் வரும். ஸோ ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமே இல்லை, ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சவங்க எல்லாருக்குமே, அதாவது இந்த சிறு தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. நினச்ச விஷயங்கள், நினச்ச காரியங்கள் எல்லாமே கை கூடி வரப்போகுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கும் போது குரு பகவான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதாவது இவங்களுக்கு வந்து இந்த வாக்குஸ்தானத்துல வந்து நல்ல ஒரு வார்த்தைகள், நல்ல ஒரு, அதாவது நீங்க என்ன சொன்னாலும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க கன்ஃபார்மா கேட்பாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வாக்கு வன்மை வந்து அதிகமாக போகுது. குழந்தைங்க பேசவே இல்லை, ஒன்றரை வயசாகுது ரெண்டு வயசாகுது பேச்சே வரல அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த ஆடி மாசம் கன்ஃபார்மா உங்க குழந்தைக்கு பேச்சு வன்மை வந்து அதிகரிக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு நிறைய நாட்களாக ஏங்கினவங்களுக்குலாம் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கை கூடி வரப்போகுது. ஏன்னா அஞ்சாம் பாவத்துல கேது உட்காந்துருக்கனால சில தடங்கல்கள் வந்தாலுமே குழந்தை பாக்கியம்ன்ற ஒரு விஷயத்துக்குன்னும் போது கண்டிப்பா அதை கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சனி பகவான் வந்து வக்ரகதியா வந்து மீனத்துல இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சதுனால யோ ஏற்கனவே பத்து தொழில் ஸ்தானத்துல அவர் இருந்தாரு, இப்பதான் ஏதோ கொஞ்சம் மேலே ஏறி போனாருன்னு பார்த்தா திரும்பவும் ரிவர்ஸ் வந்துட்டாரா, திரும்பவும் முதல்ல இருந்தா ஐயோயோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிஷபராசிக்காரர்கள் புலம்ப வேண்டாம், புலம்புறது கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். ஏன்னா சனி பகவான் மந்தக்காரகனா இருந்தாலுமே இப்போ வக்ரகதியா வரும்போது ஃபாஸ்டா செயல்படக்கூடுவார். அதாவது ரொம்ப நாட்களா தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், போன வருஷம் முந்தின வருஷம்லாம் எவ்வளோ ட்ரை பண்ண தெரியுமாங்க, ஆனா எதுவுமே சக்சஸ் ஆகலை. எல்லாத்துலயுமே எங்களுக்கு ஏற்றம் தான் வந்ததே தவிர, சாரி இறக்கம் தான் வந்ததே தவிர ஏற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா சொல்றேன், நீங்க தொழில் தொடங்கணும்னு நீங்க ஒரு முதல் போட்டிருப்பீங்க பாருங்க, அதுக்கான ஒரு படி ஏற்றி இறங்கியிருப்பீங்க, இல்லை இந்தந்த கடை பார்த்துருப்பீங்க, அந்த இந்த தொழில் செய்யலாமா அந்த தொழில் செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. பட் இப்ப கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்து நீங்க போய் செயல்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமையுது. ஸோ அதனால ரிஷபராசிக்காரர்கள் என்ன தொழில் செஞ்சாலுமே அது இந்த மாதம் கைக்கூடி வரும். போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணம் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணியிருப்பீங்க. பட் ஏதோ ஒரு காரணத்துக்காக அது தடங்கலாயிருக்கும். ஆனா கன்ஃபார்மா இந்த மாதம் அதுக்கான ஒரு மாதமா இந்த மாதம் அமையறதுனால கன்ஃபார்மா வெளியூர் பயணம் மேற்கொள்ள போறீங்க. மாணவர்கள் படிப்புல வந்து ரொம்ப மந்தமா இருந்திருப்பீங்க. பட் இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர் பௌர்ணமி அன்னைக்கு அவதரிச்சிருக்கார். ஸோ அதனால மாணவர்கள் எல்லாம் படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமா கன்ஃபார்மா இந்த மாதம் அமையும். நீங்க கண்டிப்பா ஹயக்ரீவரை வழிபட்டுட்டே வாங்க. படி பண் மாணவர்கள் பாத்தீங்கன்னா படிப்புல சிறந்து விளங்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல செவ்வாய்க்கு எது சேர்க்கை இருக்கு. இடம் வந்து வீடு வந்து அதாவது வாடகை வீட்டுல இருந்துட்டே இருக்கேங்க, ரொம்ப வருஷமா வாடகை வீட்டிலேயே இருக்கேன், எப்பதான் சொந்த வீடு குடிபெயர போறேன்னு தெரியல, பாதியிலேயே கட்டி நின்னுட்டு இருக்கு, முடிக்க முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கன்ஃபார்மா சொல்றேன், செவ்வாய் உங்களுக்கு நாலாம் பாவத்தில் உக்காண்டிருக்கார். அதாவது பூமிக்காரகன் செவ்வாய் நாலாம் பாவத்தில் உக்காந்து இருக்கும் போது வீடு மனை யோகம் நீங்க நினைச்சதை விட அதிகமான ஒரு விஷயங்கள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நீங்க கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து கண்டிப்பா இந்த மாதத்துல கட்டி முடிச்சு கார்த்திகை மாசத்துல கிரகப்பிரவேசம் ஒரு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கன்ஃபார்மா உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கே அதாவது நாலாம் பாவத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ரொம்ப நாட்களா யாராவது பைக் வாங்கணும்னு நினைச்சுக்கோங்க, கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு யோகன்றது உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்கு. அதாவது மாணவர்களாக இருந்தால் சைக்கிள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கை கூடி வரப்போகுது. நினச்சதை விட பல மடங்கு யோகங்கள், புதையல் யோகம், ஜாக்பாட் அப்படின்னு ரிஷபராசிக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. பிடிச்ச விஷயங்கள், அதாவது ரொம்ப நாட்களாக ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, அவங்க கிட்ட போய் லவ் ப்ரொபோசல் சொல்லணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக தடங்கலாயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கன்ஃபார்மா இந்த மாசம் போய் சொல்லுங்க, கண்டிப்பா உங்க லவ் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி புதுசா யாராவது ஒரு நபர் வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமும் பெண்ணா இருந்தா ஆணிடமும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆடி மாதம் அமையுது. அதனால தேவையில்லாத, ஏன்னா லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்திலே இருக்கும்போது கன்ஃபார்மா எதிர்பாலினத்திடம் தேவையில்லாத ஒரு இனக்கவர்ச்சின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். ஸோ அதனால யாருமே பாத்தீங்கன்னா நீங்களா வாலண்டியரா போய் யார்கிட்டயோ பேசினாலும் சரி, இல்லை யாராவது வந்து வாலண்டியரா உங்ககிட்ட பேசினாலும் சரி, போ கொஞ்சம் அளவோட வச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாம மெசேஜ், ஃபோன் கால்ஸ் அது இதுன்னு பண்ணி நீங்களா போயிட்டு வலையில போய் விழுந்துடாம இருங்க. இல்லைன்னா கண்டிப்பா வலையில மாட்டினீங்க பிரச்சனை பிரச்சனை தான். ஸோ அதனால இந்த மாதம் கொஞ்சம் எதிர்பாலினத்திடம் ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையறதுனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. இல்லைன்னா பிரச்சனை பெரும் பிரச்சனையா வந்து சேர்ந்துரும். ரிஷபராசிக்கான பரிகாரங்கள். ரிஷபராசிக்காரர்கள் என்ன பண்றீங்கன்னா, அதாவது செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சப்பழம் கட் பண்ணி அதுல ரெண்டு அகல் விளக்கு ஏத்தி வச்சுட்டு வாங்க.
கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியங்கள், நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கை கூடி வரும். அதே மாதிரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சை பழம் மாலை சாத்திட்டு வாங்க. இந்த மாதம் நீங்க இந்த விஷயம் பண்ணுங்க, நீங்க வேற லெவல்ல முன்னேறத்துக்கான ஒரு படிக்கட்டா இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பொது பலன் தான். முழு பலன் தெரிஞ்சுக்கணும்னா அதாவது உங்களை ராசி கட்டத்தை வச்சு தசாபுதி என்ன தசாபுதி நடக்குது, அந்த தசாபுதியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சுதான் முழு பலன் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன் தான். மேலும் வந்து விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜாதக கட்டத்தை ஆராயணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, என்ன தொடர்பு கொள்ளுவாங்க.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.